Hi friends, welcome back to my channel Kumari's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மொறு மொறுன்னு உள்ளி வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த உள்ளி வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன பீஸ் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் போட்டு நல்லா கழுகி எடுத்திருக்கேன். வெங்காயம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண் ரொம்பவே எரியும். நம்ம வெங்காயத்தோட ஸ்கின்னை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு கட் பண்ணி பாருங்கள், கண்ணில் எரிச்சல் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சியும் பொடி பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பிசைஞ்சு எடுத்தப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதுக்கு கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கால் கப் அளவு வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கெட்டியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உள்ளி வடைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி வடை பண்ண மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மிக்சரை நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா உருட்டி நம்ம வடைச்சட்டியில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை எல்லாமே இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கருகாது. ஒரு சைடு நல்லா வெந்ததும் பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வடையை ரெண்டு சைடும் நல்லா பரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியாக நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரியே மீதம் இருக்கிற மாவில் எல்லாமே உள்ளி வடை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்ச நேரத்துலேயே ஒரு சூப்பரான evening snacks நம்ம ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு கொடுத்துடலாம் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை. வெளியே மொறு மொறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டான அந்த ulli vadai ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.